வணக்கம் நண்பர்களே, இந்த பதிவில் நம்ம villupuram த்தில் நடைபெற்ற பனை திருவிழாவில் மல்லர் கம்பம் இடம்பெற்றிருந்துச்சுங்க. அதை பற்றின ஒரு சிறு காணொலியை பார்க்கலாம். இந்த மல்லர் கம்பம் நான் இப்போ தான் முதல் முறையாக நேரில் பார்த்தேன். எனக்கு நல்லாவும் இருந்துச்சு, அதே நேரத்தில் கொஞ்சம் பயமாகவும் இருந்துச்சு. ஏன்னா அந்த பசங்க ஒரு சில டைமில் அந்த காலை அந்த கட்டையில் மடிச்சுக்கிட்டு அவங்க கீழே இறங்குறப்ப இதை பாருங்கள், இது போல் ரொம்ப பயமாக இருந்துச்சு அவங்க இடிச்சுக்குவாங்களோன்னு. ஆனால் அவங்களுக்கு அது ரொம்ப ஈஸி. அந்த மல்லர் கம்பம் எல்லாருக்கும் இது போய் சேர்ந்ததுக்கான காரணங்கள் இது மாதிரி அவங்க வந்து பயிற்சிகள், அப்புறம் அவங்க வந்து செஞ்ச அந்த உடல் உழைப்பு, அந்த உடலை வளர்ச்சி அவங்க எல்லாத்தையும் அழகாக பண்ணிகிட்டு இருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு பார்க்கவே. இதுவும் ஒரு பாரம்பரிய கலைன்னு நினைக்கிறப்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இன்னமும் இந்த கலைகள்லாம் அழியாத வண்ணம் இதை வந்து பாதுகாத்துட்டு அடுத்தடுத்த தலைமுறையினர் இதை வந்து அழகாக பின்பற்றிக்கிட்டு அடுத்தடுத்து எல்லாருக்கும் சொல்லிக் கொடுக்குறாங்க. அது ரொம்ப பெரிய விஷயங்க இந்த காலகட்டத்துக்கு. இது போன்ற கலைஞர்களை நம்ம ரொம்ப ஊக்குவிச்சாதான் அந்த கலைகளுக்கான அங்கீகாரமும் மேலும் வலுப்பெறுங்க. சரிங்க, இந்த காணொலி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.